தமிழக சட்டசபையில் கடந்த மாதம் 14ஆம் தேதி பொது பட்ஜெட்டும் 15ஆம் தேதி வேளாண் பட்ஜெட்டும் தாக்கல் செய்யப்பட்டது. தொடர்ந்து 17ஆம் தேதி முதல் இரு பட்ஜெட்டுகள் மீதான விவாதம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து 24ஆம் தேதி முதல் துறை வாரியாக மானிய கோரிக்கை விவாதம் நடந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் சட்டசபை கூட்டம் இல்லை. ஒரு நாள் விடுமுறைக்கு பிறகு தமிழக சட்டசபை இன்றும் மீண்டும் கூடுகிறது. காலை 9:30 மணிக்கு தொடங்கும் கூட்டத்தில் முதலில் கேள்வி நேரம் எடுத்துக் கொள்ளப்பட இருக்கிறது. கேள்வி நேரம் முடிந்ததும் காவல், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறை மீதான மானிய கோரிக்கை விவாதம் நடக்கிறது. இந்த விவாதத்தில் சட்டமன்ற கட்சி தலைவர்கள் பேசுகிறார்கள். குறிப்பாக பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக சார்பில் கட்சியின் பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி பேசுகிறார். தமிழகத்தில் நிலவி வரும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை குறித்து அவர் பேச இருப்பதால் விவாதத்தின் போது அனல் பறக்கும் என்று தெரிகிறது. அனைத்து உறுப்பினர்களின் கேள்விகளுக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலளிக்கிறார். இந்த நிலையில் பாஜக எம்எல்ஏ சீனிவாசன் சில கேள்விகளை எழுப்பியிருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வானதி சீனிவாசன் உரையாற்றிய போது ஆடிட்டர் ரமேஷ் தொடர்பான கொலை பற்றி குறிப்பிட்டார். அது அதிமுக ஆட்சியில் நடந்தது. இது தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது. மேலும் காஷ்மீரில் நிகழ்ந்தது போன்று நடக்கக்கூடாது என்று பேசினார். தமிழகத்தை பொறுத்தவரையில் அது போன்று நிச்சயமாக நடைபெறவே நடைபெறாது. காஷ்மீரில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக பேசும்போது கூட மத்திய அரசின் பாதுகாப்பு குறைபாடு பற்றி நாங்கள் பேசவில்லை. மத்திய அரசு எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் தமிழகம் நிச்சயமாக உறுதுணையாக இருக்கும். எந்த காரணத்தை கொண்டும் இங்கே மதவாதம் உள்ளே நுழைய முடியாது. அடுத்து தமிழகத்தை டெவலப்டு நேஷனுடன் ஒப்பீடு செய்ய வேண்டும் என்று பேசினார். அதற்காக வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் மத்திய அரசின் நிதி வராமல் இருக்கிற செய்தி உங்களுக்கு தெரியும். இது டெவலப்டு நேஷன் அளவிற்கு ஒப்பிட இன்னும் பல திட்டங்களை நிறைவேற்ற நாங்கள் காத்திருக்கிறோம். நீங்கள் தயவு செய்து உங்கள் தலைமையிடத்தில் சொல்லி அந்த நிதியை பெற்றுத்தர குரல் கொடுக்க வேண்டும். தமிழகத்தில் பள்ளி கல்வித்துறைக்கு வரவேண்டிய நிதி என்ன ஆனது? அதற்காக எவ்வளவோ குரல் கொடுத்துள்ளோம். மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் நிதி என மத்திய அமைச்சர் அவர்களே இங்கு வந்து சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். நாடாளுமன்றத்திலும் இதற்காக குரல் கொடுத்திருக்கிறோம். அதற்காக வெளியிலே வந்து போராட்டமே நடத்தியுள்ளோமே, தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்கிறோம். இதெல்லாம் வானதி சீனிவாசன் அவர்களுக்கு தெரியாதா? எனவே இப்பொழுதாவது நிதியை பெற்று தருவதற்கு நீங்கள் உரிமையோடு குரல் கொடுத்து அதை பெற்று தர வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார். பெண்களுக்கும் பாதுகாப்பில்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாறி வருகிறது. எனக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். என்னை போலவே தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பார்க்கும்போது தமிழகம் அமைதி பூங்காவா என்ற கேள்வி எழுகிறது என்றும் பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் சட்டசபையில் குற்றம் சாட்டியிருந்தார். அப்போது குறுக்கிட்ட சபாநாயகர் அப்பாவு, நீங்கள் சட்டசபை உறுப்பினர், உங்களுக்கான பாதுகாப்பை அரசு தரும் என்றும் பேசியிருந்தார். அப்போது அமைச்சர் ரகுபதி பேசுகையில் பிற மாநிலங்களை ஒப்பிடுகையில் தமிழகம் அமைதி பூங்காவாக இருப்பதாக தெரிவித்திருந்தார். மானிய கோரிக்கை விவாதத்தின் போது வானதி சீனிவாசனுக்கு 10 நிமிடம் பேசுவதற்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. 10 நிமிடம் பேசிய நிலையில் அவரை பேச்சை நிறுத்திக் கொள்ளுமாறு சபாநாயகர் அப்பாவு அறிவுறுத்தினார். அப்போது அதிமுக எம்எல்ஏக்கள் சபாநாயகரிடம் வானதி சீனிவாசனை பேச அனுமதிக்குமாறு கூறினர். இதை கேட்டதும் சபாநாயகர் அப்பாவு, என்ன அதிமுக பக்கிருந்து சத்தம் வருகிறது என்று கூறினார். அப்போது சட்டசபையில் சிரிப்பலை ஏற்பட்டது. உடனே வானதி சீனிவாசன் எழுந்து பேசினார். அவர் கூறுகையில், அமைச்சர்களுக்காக பேரவைத் தலைவராக இருக்கக்கூடிய சபாநாயகர் பேசும்போது எனக்காக அதிமுகவினர் பேசக்கூடாதா என்று கேள்வி எழுப்பினார். இதற்கும் பேரவையில் சிரிப்பலை எழுந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.